முதல்ல திரு மதிவாணன் உங்ககிட்ட இருந்தே தொடங்குறேன். அதிமுக விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் புறக்கணிப்பை வெளியிடுறாங்க, திமுக மேல கடுமையான விமர்சனத்தை வைத்து வெளியிடுறாங்க. அதுக்கு நீங்க பதில் சொல்வதை கடந்து பாஜக சொல்படி இன்னைக்கு அதிமுக செயல்படுது, அவங்க சொல்லக்கூடிய கட்டளையை ஏற்று பழனிசாமி செயல்படுகிறார் அப்படின்னு சொல்வதற்கு என்ன காரணம்?
என்ன காரணம்னா எடப்பாடி பழனிசாமியோட செயல்பாடு தான் காரணம்.
ம்
ஏன்னா இந்த தேர்தலில் நாங்கள் கூட்டணி இல்லைன்னு சொல்லிட்டு வெளியே வந்துட்டார்.
ம்
இன்னைக்கு வரைக்கும் எடப்பாடி பழனிசாமி எந்த இடத்துலையுமே modi யை பற்றியோ BJP யை பற்றியோ அவர் பேச தயாராகவே இல்லை, பேசவும் இல்லை. இதான் நடந்துட்டு இருக்குது.
ம்
நீங்கள் இந்த தேர்தலை புறக்கணிக்கிறதுக்கு அவர் ஒரு காரணம் சொல்கிறார் இல்லை, அந்த காரணம் கொஞ்சம் ஏற்றுக்கிற மாதிரி இருக்கணும்ல.
ம் ம்
10 தோல்வி பழனிசாமின்றது வந்து 11வது தோல்வி வரக்கூடாதுன்றதுக்காக தன்னை காப்பாற்றிக்கிறதுக்காக தேர்தலை புறக்கணிச்சிட்டு பழிய போய் திமுக மேலே போகிறாருன்னா வெளிப்படையாக நீங்கள் பாருங்களேன், இந்த தேர்தலை யார் நடத்துகிறா?
ம் ம்
indian தேர்தல் ஆணையம் தான் நடத்துது. தமிழ்நாடு தேர்தல் ஆணையமாக நடத்துது.
ம்
அப்போ நீங்கள் யாரை குறை சொல்ல வரீங்க? indian தேர்தல் ஆணையத்தை குறை சொல்ல வரீங்களா? இல்லை modi யை குறை சொல்ல வரீங்க? யாரை குறை சொல்ல வரீங்க? இல்லை நேரடியாக சொல்லுங்கள், தேர்தல் ஆணையத்துக்கு வந்து திறமை இல்லை தேர்தல் நியாயமாக நடத்துறதுக்குன்னு சொல்லிட்டு.
ம்
ஏன் தேர்தல் ஆணையத்தை பற்றி பேச மாட்டீங்க?
இல்ல
நீங்கள் சம்மந்தமே இல்லாமல் திமுக பற்றி பேச வேண்டிய அவசியம் என்ன?
இல்ல அவங்க சில பட்டியெல்லாம் போடுறாங்களே, 2006 திமுக ஆட்சி, சென்னை மாநகராட்சி தேர்தல், அதற்கு பிறகு திருமங்கலம் ஃபார்முலா சொல்றாங்க, அப்புறம் ஈரோடு கிழக்குல வந்து மக்களை அடைத்து வைத்து ஓட்டு கேட்டிருக்கிறாங்க. இதையெல்லாம் நாங்க தேர்தல் ஆணையத்திட்ட சொல்லி பார்த்தோம், முறையிட்டு பார்த்தோம், மனு கொடுத்து பார்த்தோம், எதுவுமே நடக்கல. ஈரோடு கிழக்குல நடந்த அனுபவத்தை வச்சு இப்ப நாங்க புறக்கணிக்கிறோம். திமுக என்றால் அராஜகம், அராஜகம் என்றால் திமுக, அதை சொல்லித்தானே அவர் புறக்கணிக்கிறாரு.
ஈரோடு இடைத்தேர்தல் அந்த மாதிரி நடந்திருந்தால் அதுக்கப்புறம் நடந்த நாடாளுமன்ற தேர்தலில் ஏன் நின்னீங்க? அந்த தேர்தலை யார் நடத்துனா? அப்படி பார்த்தா அதே indian தேர்தல் ஆணையம் தானே நடத்துச்சு. அப்போ மட்டும் நிற்கிறதுக்குள்ள எங்கே தைரியம் வந்துச்சு? விளவங்கூரில் எப்படி நின்னீங்க அப்படின்னு ஒரு லைனாக கேள்வி இருக்குல்ல. நீங்கள் கேள்வியே தவிர்த்துட்டு நீங்கள் ஒரு ரூமில் உட்காந்து பேச வேண்டியது உங்கள் ஓனர் சொல்லிட்டாரு, எங்கள் முதலாளி சொல்லிட்டாருன்றதுக்கு வெளியில் வந்து அதை பேசுனா நாங்கள் எப்படி அதுக்கு பதில் சொல்ல முடியும்?
ம் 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 ம்
முதல்ல ஒரு விஷயம், இப்போ அவர் சொல்கிறாரு ஆளுங்கட்சி தான் ஜெயிக்கும்னு சொல்லிட்டு 2019 22 சட்டமன்ற இடைத்தேர்தல் நினைக்கிறேன்.
ம் 19. ம் ம்
அதில் வந்து 19ல் அப்போ அந்த 22 தொகுதி நடந்ததில் வந்து 13 தொகுதி திமுக ஜெயிச்சுது. எப்படி ஜெயிச்சுது? அப்போ எதிர்கட்சியாக நாங்கள் செயல்பட்டோம்.
ம்
22 தொகுதியில் 13 தொகுதி மக்கள் எங்களை தான் நம்பிட்டாங்க.
ம்
அதனால் நீங்கள் வந்து எதிர்கட்சியாக செயல்பட உங்களுக்கு வந்து திராணி இல்லாமல் நீங்கள் வந்து பொய்யான காரணத்தை வெளியில் சொல்லணும்னு ஆசைப்படுறீங்க.
ம்
நீங்கள் அதே மாதிரி அவர் பேசுகிறாரு இல்லை, எதையாவது ஒன்றும் சொன்னோம்னா அவர் ஒரு விஷயத்தை எடுத்துன்னு போகிறாரு, சம்பந்தமே இல்லாமல் தேர்தல் ஆணையம் நடுநிலையாக நான் செயல்படலை அப்படின்னு சொல்கிறாரு.
ம்
அப்படின்னா நான் திரும்பி சொல்கிற ஒரு விஷயந்தான், நீங்கள் 2021 தேர்தல், 2024 நாடாளுமன்ற தேர்தல் எல்லாத்தையும் வந்து நீங்கள் முழுசாக புறக்கணிச்சிருக்கணும்.
இல்லை, இன்னொன்று சொல்றாங்களே, 2015 ஆர்கே நகர் இடைத்தேர்தலை ஏற்கனவே திமுக புறக்கணித்த வரலாறும் இருக்கு.
அப்ப அதையும் அவங்க கணக்கில் எடுத்துக்கணும். அப்ப திமுகவுக்கு ஒரு அரசியல் உத்தி இருக்குன்னா அதிமுகவுக்கு ஒரு அரசியல் உத்தி இருக்கும்ல. அப்ப அதை அவங்க செய்யறாங்கல்ல. உடனே பாஜக சொல்லி அவங்க கேட்டுட்டாங்க, பாமகவை கூட்டணியில வர வைக்கிறதுக்கான ஒரு உத்தின்னு நீங்க ஏன் அவங்க மேல பழி சொல்றீங்க? உங்களுக்கு ஒரு உத்தி இருக்கு இடைத்தேர்தலை புறக்கணிக்க, அவங்க புறக்கணிச்சுட்டு போறாங்க.
எந்த தேர்தலில் தொடர்ச்சியாக 10 தேர்தலில் வந்து திமுக தோத்துச்சு? தொடர்ச்சியாக என்னைக்கு எடப்பாடி பழனிசாமி நீங்கள் பொதுச் செயலாளர்னு சொன்னீங்க, அன்னையிலேருந்து மக்கள் உங்களை புறக்கணிச்சிட்டாங்க. நீங்கள் தொடர் தோல்வியை மட்டும்தான் கொடுத்துருக்கீங்க. நீங்கள் எப்படி திமுகவோட ஒப்பிட்டு உங்களை பேசுகிறீங்க? முதல்ல திமுக வந்து ஒரு தேர்தலில் வந்து இப்போ உதாரணத்துக்கு 1980லேருந்து 2016 வரைக்கும் 50 இடைத்தேர்தல் நடந்திருக்கு, சரிங்களா?
ம் ம் ம்
அதில் 8 இடைத்தேர்தலில் வந்து எதிர்கட்சி ஜெயிச்சிருக்கு.
ம்
2011லேருந்து 2016 7 இடைத்தேர்தலில் ஏடிஎம்கே ஜெயிச்சிருக்கு. 2012 மட்டும்தான் புதுக்கோட்டை இடைத்தேர்தலில் வந்து திமுக புறக்கணிச்சிருக்கு. அதுக்கும் காரணம் இருக்குது. ஏன்னா அதுலேருந்து ஒரு 15 நாளைக்கு முன்னாடி அம்மையார் என்ன பண்ணுறாங்கன்னா, புதுக்கோட்டைக்கு வந்து 50 கோடி வளர்ச்சி பணிகள் ஒன்று ஆரம்பிக்கிறாங்க. ஸோ அவங்க கண்ணுக்கு தெரிஞ்சு அபட்டமாக தேர்தல் விதிமுறையை மீறி நடத்துகிறாங்க. ஸோ அதனால் நாங்கள் அதை புறக்கணிச்சோமே தவிர மற்றபடி நாங்கள் எங்கே புறக்கணித்தோம்?
சரி. ம் ம்
ரெண்டாவது, சங்கரன் கோயில் இடைத்தேர்தலாக இருந்தாலும் சரி, சங்கரன் கோயில் இடைத்தேர்தல் அப்போ யார் எதிர்கட்சி? அன்னைக்கு தேமுதிக எதிர்கட்சி, சரிங்களா? நீங்கள் இன்னைக்கு எதிர்கட்சி நான் தான் நீங்கள் தான் கிளைம் பண்ணுறீங்க.
ம்
ஆனால் மறைமுகமாக நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, BJPயை ஜெயிக்க வைக்கிறதுக்கு annamalai சொல்கிற கூற்றை வந்து உண்மையாக்கிறதுக்கு நீங்கள் போராடுறீங்க. இதான் உண்மை.
எங்க 2026 பாஜகவோடு கூட்டணி இல்லை, பாஜகவை விட்டு விலகி வந்ததால் தான் 1% வாக்கு வங்கி எங்களுக்கு அதிகரிச்சிருக்குன்னு சொல்ற எடப்பாடி பழனிசாமி எதுக்கு மறுபடியும் பாஜக சொல்றதை கேட்கணும்? எதுக்கு மறைமுக கூட்டணி வைக்கணும்? நேரடியாவே கூட்டணி வச்சுட்டு போயிடலாமே.
அதுதான் நாங்களும் சொல்கிறோம், நேரடியாக கூட்டணி வச்சுட்டு போயிடுங்கன்னு தான் நாங்களும் சொல்கிறாங்க. நான் வேணாம் நான் சொல்கிறேன், எதுக்கு கஷ்டப்பட்டு மறைமுகமாக சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க சார்?
ம் ம்
நீங்கள் 2024 இந்த நாடாளுமன்ற தேர்தலில் நீங்கள் நிற்க வச்ச கேண்டிடேட் இருக்காங்கல்ல, எத்தனை பேர் வந்து மக்கள் தெரிஞ்ச கேண்டிடேட் நிற்க வச்சீங்க?
ம் ம் அது பத்தி திமுகவுக்கு என்னங்க கவலை?
இல்லை. அப்போ
உங்களை இப்ப மதிவாணன் யோசிக்கிறது வந்து எடப்பாடி பழனிசாமி யோசிக்க மாட்டாரா?
எடப்பாடி பழனிசாமி ஏன் யோசிக்கலைன்னா, அவங்க முதலாளி சொன்ன மாதிரி அவர் வேட்பாளர் போட்டாருன்றது தான் நாங்கள் சொல்கிற கருத்து.
அவருக்கு ஒரு ஸ்ட்ராட்டஜி இருக்கும்ல. ம்
அவங்க முதலாளி டெல்லியிலேருந்து ஒருத்தர் சொல்கிறாருல, அதை எழுதி வச்சு அவர் சொல்கிறாருல, அதைத்தான் நாங்கள் சொல்கிறோம்.
ம்
நீங்கள் வந்து தேர்தலை வந்து தேர்தலாகவே நீங்கள் சந்திக்கல, நீங்கள் வாண்டடா ரெண்டாவது இடத்துக்கு BJP நீங்கள் தான் தள்ளுறீங்க.
ம்
எதிர்கட்சி நீங்கள் தானே இன்னைக்கு தமிழ்நாட்டில்.
ம்
அந்த எதிர்கட்சிக்குரிய வேலையை செய்ய வேண்டியது யாரு? நீங்கள் தானே.
ம்
ஏன் அந்த வேலையை செய்யலைன்னு சொல்கிறோம் நாங்கள்.
ம்
இப்போ கூட என்ன சொல்கிறோம், விக்கிரவாண்டி தேர்தலில் நீங்கள் நில்லுங்க தானே சொல்கிறோம், வாங்க தானே கூப்பிடுறோம்.
ம்
நீங்கள் தானே பயந்து ஓடுறீங்க, உங்களுக்கு தானே அந்த தைரியம் இல்லை. எதிர்கட்சிக்குன்னு ஒரு திராணி இருக்கணும்ல, தெம்பு இருக்கணும்ல, அது இல்லையே.
ம்
வாங்க தேர்தல் வந்து நில்லுங்கன்னு கூப்பிடுது திமுக.
ம்
வேணா சீச்சி இந்த பழம் புளிக்கும் நரி கதை சொன்ன மாதிரி நீங்க போறீங்க.
ம்.
நாங்கள் என்ன நீங்கள் நிற்கக்கூடாதுன்னு நாங்கள் சொல்ல, நீங்கள் நிற்கணும்னு தான் நாங்கள் சொல்கிறோம்.
ம்.
எங்களுக்கு போட்டியாளராக சக போட்டியாளர் நீங்கள் வாங்கன்னு தான் நாங்கள் கூப்பிடுறோம்.
ம்.
நீங்கள் ஏன் இன்னொருத்தருக்கு BJP க்கு எதுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுறீங்க, BJP எதுக்கு வாய்ப்பு கொடுக்குறீங்கன்னு தான் நாங்கள் கேட்குறோம்.
இல்லைங்க, இயல்பா ஒரு தேர்தல் புறக்கணிப்புன்னு ஒன்று பண்றாரு, ஓகே.
நீங்கள்
அதோட நிறுத்திக்காம BJP யோடெல்லாம் சேர்த்து பேச வேண்டிய தேவை இருக்கா? ஒன்றும் இல்லை, நாடாளுமன்ற தேர்தலில் அவங்களுக்கு வாய்ப்பு கொடுக்கணும்னு அதிமுகவில் ஒரு பெரிய பிரபலமான கேண்டிடேட் போடலை அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி தலைமை, ஒற்றை தலைமை ஏற்று ஒரு பெரிய தேர்தலை சந்திக்கிறதுங்கிறது நாடாளுமன்ற பொது தேர்தல் தான்.
சார்
அந்த இடத்துல எதுக்கு அவர் அக்னி பரீட்சை செய்யணும்? தன்னுடைய தலைமையை நிரூபிக்க விரும்புவாரா, இல்ல பாஜகவை ரெண்டாவது இடத்துக்கு கொண்டு வரணும்னு அவர் நினைப்பாரா?
ஒரு மனுஷனுக்கு முதல்ல பயம் வெளியில் வருமா, தற்காப்பு வெளியில் வருமா சார்? சராசரியா பயம் தானே வெளியில் வரும். annamalai சொல்கிறாரு, அதை செய்கிறாரு, அவருக்கு அந்த பயம். நான் தெளிவாக ஒரு விஷயம் தான் சார் சொல்கிறேன்.
ம்.
2024 இன்னைக்கு வேட்பாளர் அறிவிச்சாங்கல்ல, தேசிய ஜனநாயக கூட்டணியின் வேட்பாளர் தான் சொன்னாங்க அந்த பக்கம்.
ம். ம்.
அந்த கட்டத்தில் நீங்கள் அதிமுகவுடைய வேட்பாளரை நிறுத்தாமல் போறீங்க, தேர்தலை புறக்கணிக்கிறேன்னு சொல்கிறீங்க.
ம்.
அப்போ அங்கேயே கண்ணுக்கு தெரிஞ்ச ஒரு விஷயத்தில் வந்து நீங்கள் மறைமுகமாக கூட்டணி வச்சிருக்கீங்கன்னு தெரியுதா இல்லையா சார்?
ஓகே,
நீங்கள் இடைத்தேர்தலை பார்த்து பயப்படுறீங்க, ஒரு விஷயம் எங்களுக்கு தெளிவாக தெரியுது இல்லை, ஆனால் அதுக்கு தப்பான காரணத்தை பொதுவெளியில் திணிக்காதீங்க.
சரி, ரைட். நிறைய விமர்சனம் பதில் சொல்ல விரும்புனீங்க.
இல்லை, அதாவது இவங்க பேசும்போது என்ன சொல்கிறாங்கன்னா, ஆர்கே நகர் இடைத்தேர்தல் பற்றி பேசுகிறாங்க.
ம். ம்.
ஆர்கே நகர் இடைத்தேர்தல் நடக்கும்போது நான் ஒரு வேட்பாளர், எனக்கு என்ன நடந்ததுன்னு எனக்கு தெரியும்.
ம்.
கோலம் போட்டதுக்கெல்லாம் பணம் கொடுத்து மக்களை அடைச்சி வச்சிருந்தீங்க. அதை பற்றி ஏன் யாரும் பேச மாட்டீங்க? ஒரு இடைத்தேர்தல் பணம் கொடுத்ததுக்காக நிறுத்தப்பட்ட இடைத்தேர்தல் வந்து ஆர்கே நகர் பை எலெக்ஷன் தான் இந்தியாவிலேயே, சரிங்களா? எனக்கு அந்த விஷயம் என்னன்னு தெரியும், அதை பற்றி பேசுங்க பாப்போம். யார் கொடுத்தா? விஜயபாஸ்கர் வீட்டில் இருந்து டைரி எடுக்கல, தேர்தலை நிறுத்தலை, நம்ம வேடிக்கை பார்க்கல, நீங்க போற போகல பொத்தா பொதுவாக பேசிட்டு போறாரு அவர்.
ம்.
சரி, அடுத்தது ஈரோடு இடைத்தேர்தலை பத்தி மக்களை என்னதான் நினைச்சிருக்காங்க?
ம்.
ஆடு மாடி மாதிரி அடைச்சு வச்சாங்க அடைச்சு வச்சாங்கன்னு ஒரு வாக்காளர் நீங்க தோத்துட்டீங்கன்றதுக்காக மக்கள் மேல என்ன வேணா சொல்லுவீங்களா?
மக்கள் மேல சொல்லுங்க, உங்களை சொல்றாங்க, நீங்க அப்படிலாம் பண்ணுனீங்கிறதா அவங்களுடைய ஆர்கியூமெண்ட்.
அப்போ வாக்காளர்கள் வந்து அவங்க தான் சொன்னாங்க ஆடு மாறி மாதிரி அடைச்சி வச்சாங்கன்னு சொன்னாங்க.
எடப்பாடி பழனிசாமி அதான் சொல்றாரு.
நாங்க என்ன கேட்குறோம்னா, அப்படிதான் மக்களை நீங்க பாப்பீங்களான்னு நாங்க கேட்குறோம்.
ம். ம். ம்.
மக்களோட உணர்வுக்கு மரியாதையே இல்லையா?
ம்.
அதே மாதிரி போகும்போது பேசும்போதெல்லாம் அம்மையார் பண்ணாங்க அம்மையார் பண்ணாங்க அம்மையார் பண்ணாங்கன்னு பேசுறீங்க. தயவு செஞ்சு அம்மையாரும் நீங்களும் ஒன்றுன்றது நீங்களே கற்பனையெல்லாம் வாழாதீங்க. அது வேற, மக்கள் உங்களை வேற இடத்துல தான் வச்சிருக்காங்க. நீங்க வந்து BJP யை திருப்திப்படுத்துறதுக்காக செய்யற செயலில் தயவு நியாயப்படுத்தாதீங்க. அதே மாதிரி நாங்கள் ஏன் இன்னைக்கு திரும்ப திரும்ப பேசுறோம்னா, 2012லயோ 2014லயோ modi மாதிரி அமித்ஷா மாதிரி இந்த சித்தாந்த பிரச்சனை இந்த நாட்டில் நடக்கலை.
ம். ம். ம்.
இந்த modi அமித்ஷா இந்த நாட்டை நாசம் பண்றதை வந்து யாரும் மறக்க முடியாது, மறுக்கவும் முடியாது. இன்னைக்கு நாங்கள் அதனால தான் சொல்றோம், நீங்க நில்லுங்க, நீங்க எதுக்கு விட்டு கொடுத்துட்டு போறீங்க? அக்கறையில தான் பேசுறோம். எங்கயா அக்கறை? எங்க வீட்டில் என்ன குழம்பு வைக்கிறாங்க, காரம் வைக்கிறாங்கன்னா திரும்பவும் சொல்றேன், இந்த நாட்டுடைய இந்த மாநிலத்துடைய எதிர்கட்சி நீங்க, அந்த எதிர்கட்சிக்குரிய வேலையை செய்யுங்கன்னு தான் நாங்கள் சொல்றோம்.
ம்.
நீங்க ஒரு 10ஓட ஒரு 11வது கட்சியில இருக்கீங்கன்னு சொன்னா நாங்கள் அதை பத்தி பேச மாட்டோம், எங்களுக்கு கவலையும் கிடையாது.
ம்.
போட்டியாளரா வாங்கன்னு சொல்றேன். நீங்க ஏன் BJPக்கு விட்டு கொடுக்குறீங்க? அண்ணன் தெளிவா சொன்னார், அடுத்த 15 நாள் யாரை பேச போறீங்க? ஒண்ணுமே இல்லாம 3% ஓட்டு கட்சி அது. இன்னைக்கு நான் 18% வாங்கிட்டேன் வாங்கிட்டேன்னு சொல்லி இல்லாத ஒரு கட்டமைப்பை பேசுறாங்க. அந்த வாய்ப்பை உருவாக்குறது யாரு? அதிமுக தானே, எடப்பாடி பழனிசாமி தானே.
சரி, ஒன்றும் இல்லைங்க. சரி, ஒன்றும் இல்லைங்க, நான் கேட்குறேன். இதே மதிவாணன் இந்த விக்கிரவாண்டி தேர்தலில் தோத்துட்டா 11 தோல்வி பழனிசாமி நீங்கள் விமர்சனம் வைக்க மாட்டீங்களா? அவரை இன்னும் கொஞ்சம் விமர்சிக்க மாட்டீங்களா? அப்போ அந்த விமர்சனத்தை தவிர்க்கணும்னு அவங்க நினைக்க மாட்டாங்களா?
சார், அரசியல்ல வெற்றி தோல்வியை வந்து ஒரு விஷயமா பேசாதீங்க சார். நீங்க எதிர்காலத்துல இன்னைக்கு ஓட்டு போட்ட மக்களை நினைச்சு பாருங்கன்ற நாங்க.
ம்
எங்களுக்கு நீங்க பதில் சொல்லுங்க, உங்களுக்கு நாங்க பதில் சொல்ல தயார் தானே நாங்களும் சொல்றோம்.
ம்
மக்கள் உங்களுக்கு ஓட்டு போட்டு எதிர்கட்சி ஆகியிருக்காங்க, அவங்களுக்கு பதில் சொல்லுங்க தானே நாங்க சொல்றோம்.
ம்
இல்லாத ஒரு மாய தோற்றத்தை ஏன் இன்னொருத்தருக்கு உருவாக்கி தரீங்க வாய்ப்புன்னு நாங்க கேட்கிறோம்.
ம்
இன்னைக்கு BJP வந்து நாங்கள் 18% ஓட்டு வாங்கிட்டோம் அப்படின்னு modi வரைக்கும் பேசுறாங்க.
ம்
அந்த வாய்ப்பை உருவாக்கி கொடுத்தது யாரு? அதிமுக, எடப்பாடி பழனிசாமி.
ஏங்க அவங்க தனியாக தானேங்க நின்று போட்டிட்டாங்க. அவங்க 18% வாங்கினதுக்கு அதிமுக எப்படி பொறுப்பாகும்?
இல்லை, நான் என்ன கேட்குறேன்னா, BJPக்கு ஒரு annamalai, BJPக்கு ஒரு தமிழிசை சவுந்தரராஜன், BJPக்கு ஒரு நயினார் நாகேந்திரா, BJPக்கு வந்து எல்லாரும் கிடைக்கும் போது ஏன் அதிமுக அந்த மாதிரி கேண்டிடேட்டே கிடைக்காதா?
ஆ ம்
அப்போ நீங்கள் வேணும் தானே அந்த வேலையை பண்ணீங்க.
சரி.
எல்லா இடத்துலையும் உங்கள் கேண்டிடேட்டை கொஞ்சம் போய் பாருங்க திரும்பி. அப்போ நீங்கள் வேணும்னே அவங்கள வளர்த்து விட்டா மாதிரி கணக்கு காட்டிட்டு இன்னைக்கு நீங்கள் தேர்தலை எப்படி எடுத்துன்னு போறீங்க?
ம் ம்
அப்போ நீங்கள் மக்களை எப்படி திசை திருப்புறீங்கன்னா, நீங்களா BJP வளர்ந்துடுச்சுன்னு மக்கள் மனசுல ஒரு பொய்யான கட்டமைப்பை உருவாக்க ட்ரை பண்றீங்க. இங்க BJPக்கு வளரல, வளராது, வளரவும் நாங்க விட மாட்டோம். திரும்ப சொல்ற, modi அமித்ஷா இவங்க சித்தாந்தம் இந்த நாட்டுக்கு பேராபத்து.
ரைட்,
அதனால தான் நாங்க இவங்களை முடிக்கணும்னு சொல்றோம்.
ஓகே. அது சுருக்கமாக முடிச்சிருங்க, எதை சொல்ல வந்தீங்க?
இல்லை, அதாவது வந்து அவர் சொன்னார் இல்லை, சகோதரர் பேசும்போது என்ன சொல்றாருன்னா, இந்தூரில் வந்து நோட்டா அதிகமாக ஓட்டு வந்துச்சு சொல்லிட்டு தைரியம் தான் எடப்பாடி பழனிசாமி டிக்ளேர் பண்ண சொல்லுங்க, அந்த மாதிரி எல்லாரும் ஓட்டு நோட்டாவுக்கு போடுங்கன்னு சொல்லி.
ஆ அதுக்கு அவரே நின்றுவார்லங்க.
அது அப்ப என்ன அர்த்தம்னா, நீங்க யாரை வந்து ஆசை வெற்றி பெற ஆகணும்னு ஆசைப்படுறீங்க, இல்ல யாருக்கு ஓட்டு வேணும்னு ஆசைப்படுறீங்கன்னா BJPக்கு சப்போர்ட் பண்ணணும்.
பாமகவே வாபஸ் வாங்கணும்.
சரி
அதுதான் இதோட நோக்கம். ஒரு நிமிஷம், அதே மாதிரி சகோதரர் பேசும்போது கடைசி வரைக்கும் ஆர்கனர் பை எலெக்ஷன் பத்தி இவங்க பேசவே இல்லை, அங்க நடந்த கோல்மால் பத்தி இவங்க பேசவே இல்லை.
சரி,
தயவு செஞ்சு அதுக்கு பேசணும், நல்லா இருக்கு. இன்னொரு விஷயம், 2021 சட்டமன்ற தேர்தலில் திமுக கூட்டணி வாங்குனது 45.40%.
முடிங்க முடிங்க முடிங்க, நேரம் இல்லை. ம் ம்
2024 நாடாளுமன்ற தேர்தலில் நாங்கள் வாங்குனது 47%.
ரைட்.
ஓட்டு இன்க்ரீஸ் தான் ஆயிருக்கு தவிர எந்த இடத்துல டிகிரீஸ் ஆகல.
நன்றி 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 நன்றி.
அதே மாதிரி வந்து இவர் ஒரு விஷயம் சொல்றாருல்ல, ஒரு இடத்துல ஜெயிக்கிறதுனால நாங்க என்ன ஆட்சி மாற்றம் வந்திருப்போம், நீங்க கட்சி நடத்தலனா கூட நாடு நல்லா தான் இருக்கும், கட்சி கழிச்சிட்டு போயிடுவீங்களா?
சரி விட்டுருங்க. நன்றி
நீங்களே வந்து ஒரு
சார் நான் பேசல, நான்
நன்றி.
குடும்பத்துக்காக ஒரு அரசியல் கட்சி
இல்ல
சரி, நன்றி
நடத்துறீங்க,
நான் பேசல,
நன்றி.
அதிமுக நடத்தக்கூடாதா?
பேசுறது நீங்க.
இன்னும் சொல்ல போனா நான்
இதுல வெற்றி பெற்றா என்ன மாறும்?
சரி
மாலை முரசு கேட்கிறேன், பாமகவும் தேர்தலை விட்டு வெளியேறணும்.
யார் பேசுறது? அக்னீஸ்வரன் பேசுறாரு. அக்னீஸ்வரன் பேசுறதுக்கு பதில் அக்னீஸ்வரன் தான் சொல்லணும்.
இங்க நடக்கக்கூடியது அவ்வளவு நடக்குது.
சரி, நன்றி
அக்னீஸ்வரன் என்ன சொன்னாரு?
யார் கேட்பா?
நன்றி.
யார்?